வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் மகேஸ்வரி நாகேந்திரன், கோயம்புத்தூர்லேருந்து. அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடம் சார்பாக திரு Podhuvudaimoorthy ஐயா அவர்கள் தலைமையில் சுயம்வரம் பார்வதி யாகம் நடைபெற இருக்குது. இந்த யாகத்தில் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது தடையாகுது, தாமதத்தினால திருமணம் நடைபெறலை அப்படிங்கிற ஆண் பெண் இருபாலரும் கலந்துக்கலாம். குழந்தை பேறு வேண்டி இருக்கிறவங்களும் இந்த நிகழ்வில் கலந்துக்கலாம். கடன் பிரச்சனை, அதே மாதிரி தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இந்த நிகழ்வில் கலந்துக்கலாம். இது சேலம் மாநகரத்தில் தொங்கு பூங்கா திருமண மண்டபத்தில் வருகிற மாதம், அதாவது ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நடைபெற இருக்குது. இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க முன்பதிவு செய்துக்கணும். கீழே இருக்கிற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த நிகழ்வுக்கு அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர்கள் மற்றும் ஜோதிடர்கள் கலந்து கொள்கிறாங்க. இந்த நிகழ்வில் கலந்துக்கிற நபர்களுக்கு இலவசமாக ஜோதிட ஆலோசனையும் வழங்க இருக்கிறாங்க. இதில் எல்லாரும் கலந்து பயன்பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட குருநாதர் திரு Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.